அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தீனு யுஸ்ருன், இஸ்லாம் மார்க்கம் இலகுவானது. மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஸலாத், சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகையாகும். மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னி, ஏமாற்றுபவர் என்னைச் சார்ந்தவர் அல்ல. அலைக்கும் பிஸ்ஸித்க், எப்போதும் உண்மையே பேசுங்கள். வஸ்ஸலாம்.
நிறைய திங்ஸ் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணணும். அதுவும் குறைந்த விலையில தரமானதா இருக்கணும்.
அப்படியா? அதுதான் இருக்குது Dream It Out online shopping platform. இதுல குறைந்த விலையில தரமான பொருட்களை வழங்குறாங்க. இலங்கையில அதிகமான இடத்துக்கு டெலிவரியும் செய்றாங்களாம். அது மட்டும் இல்லாம அழகு சாதன பொருட்கள், வாட்ச் வகைகள், சிறுவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என அனைத்து விதமான பொருட்களையும் நம்பிக்கையோட இவங்க கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும்.
இது நல்லதே. எப்படி இதுல ஆர்டர் செய்யறது?
இவங்க கிட்ட பொருட்கள் ஆர்டர் பண்ணிக்கொள்ள வேண்டுமெண்டா www.dreamitout.lk என்ற வெப்சைட்ல போய் உங்களுக்கு தேவையான சகல பொருட்களையும் ஆர்டர் பண்ணிக்கொள்ள முடியும்.
அப்படியா? www.dreamitout.lkல இப்பவே ஆர்டர் செய்ய போறேன்.
100% நம்பிக்கையுடைய dreamitout.lk இலங்கை பூராவும் மிகவும் சிறப்பான முறையில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அழகு சாதன பொருட்கள், சுவர் கடிகாரங்கள், சிறுவர்களுக்கான பொருட்கள், விளையாட்டுப் பொருட்கள், வீட்டு உபகரணங்கள், அயன் பாக்ஸ், பிரஷர் குக்கர், அதே போன்று டேபிள், ரேக், இன்னும் பலவிதமான பொருட்களை மிகவும் குறைந்த விலையிலே ஆன்லைன் மூலம் உங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
THEDAL MEDIA நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ரமலான் மாதத்தின் 10வது நாளில் நாம் அனைவரும் வீற்றிருக்கின்றோம். தொடர்ச்சியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய 10வது நாளுக்கான 10வது வினாவினை பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான வினா இதுதான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் குர்ஆனை தொகுத்ததற்கான உடனடி காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ, அல் குர்ஆனை மக்கள் பிழையாக ஓதியமை. ஆப்ஷன் பி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே கட்டளையிட்டிருந்தமை. ஆப்ஷன் சி, யமாமா யுத்தத்தில் 70 ஹாஃபில்கள் கொல்லப்பட்டமை. இந்த கேள்விக்கான சரியான பதில் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் இன்றைய நாளுக்கான வினா இலக்கத்தினை குறிப்பிட்டு சரியான பதிலினை ஸ்கிரீனில் தெரியப்படுகின்ற இந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுடைய பெயர், ஊர், வயது என்பவற்றை குறிப்பிட்டு சரியாக நாளை மாலை 5:30 மணிக்கு முன்னராக அனுப்பி வைக்க வேண்டும்.